சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவதற்கு உரிய தடையை நீக்கிய ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு அமெரிக்க கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கனரக குண்டுகளை விடுவிப்பதாக ட்ரம்ப் உறுதியளித்திருக்கின்றார். ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் பவுண்டுகள் குண்டுகளை வழங்குவதற்கான தடையை நீக்குமாறு ராணுவத்திற்கு உத்தரவிட்டிருப்பதாக உறுதிப்படுத்தியிருக்கின்றார். நாங்கள் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை அளிக்கின்றோம். அவர்களிடம் ஆயுதங்கள் இருக்கும். அவர்கள் குறித்த ஆயுதங்களுக்கு பணம் செலுத்தி இருக்கிறார்கள். நீண்டகாலமாக அவற்றுக்காக காத்திருக்கிறார்கள். இவை இஸ்ரேலுக்காக சேமிப்பில் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுக்கான குண்டுகள் மீதான தடையை அவர் ஏன் நீக்கினார் என்று கேட்கப்பட்டதற்கு ட்ரம்ப், ஏனென்றால் இஸ்ரேல் குறித்த ஆயுதங்களுக்காக காசு கொடுத்து அவற்றை வாங்கினார்கள் என்று பதிலளித்திருக்கின்றார். காசாவில் உள்ள palastine பொதுமக்களுக்கு ஏற்படுகின்ற தீங்கு குறித்த கவலையை காரணம் காட்டி பைடன் நிர்வாகம் கடந்த மே மாதம் இந்த கனரக குண்டுகளை வழங்குவதை நிறுத்தி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் லெபனானிலிருந்து வெளியேற மறுக்கும் இஸ்ரேல் கடுப்பில் லெபனான் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. படைகளை திரும்ப பெறுகின்ற காலக்கெடுவை இஸ்ரேல் புறக்கணித்ததற்காக லெபனான் தலைவர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற நிலையில் குறித்த காலத்திற்குள் இஸ்ரேல் ராணுவம் லெபனான் எல்லைகளை விட்டு வெளியேறுவதாக ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் லெபனான் எல்லையை விட்டு வெளியேறுவதற்கு மறுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது தெற்கு லெபனானில் இருந்து தன்னுடைய படைகளை ஞாயிற்றுக்கிழமைக்குள் திரும்ப பெறுவதாக உறுதியளித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் பின்பற்ற தவறியதற்காக ஜனாதிபதி யோசப் அவுன் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கின்ற தெற்கு பகுதியில் வசிப்பவர்களுடன் உரையாற்றிய அவர் எக்ஸ் பக்கத்தில் லெபனானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டவை அல்ல. மேலும் உங்கள் உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதற்காகவே இந்த பிரச்சனையை மிக உயர்ந்த மட்டங்களில் நான் பின்தொடர்ந்து வருகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். மேலும் சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும் லெபனான் ஆயுத படைகளில் நம்பிக்கை வைக்கவும் அவர் லெபனானை வலியுறுத்தியிருக்கிறார். போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடனான எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற லிட்டானி நதிக்கு அப்பால் பின்வாங்க வேண்டும். மேலும் மீதமிருக்கின்ற ராணுவ உள்கட்டமைப்பை அகற்ற வேண்டும். இதன்படி இஸ்ரேலிய ராணுவ துருப்புக்கள் படிப்படியாக பின்வாங்குவதால் லெபனான் ராணுவம் ஐநா அமைதி காக்கும் படையினருடன் சேர்ந்து தெற்கு பகுதிகளில் படிப்படியாக நிலைநிறுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. போர்க்குற்றங்களை ஊக்குவிக்கும் ட்ரம்ப் குற்றம் சாட்டும் palastine போராளிகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது.
காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வேறு இடத்திற்கு மாற்றுகின்ற ட்ரம்பினுடைய யோசனை போர்க்குற்றங்களை ஊக்குவிக்கிறது என்று இஸ்லாமிய ஜிஹாத் கூறியிருக்கின்றது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு இடமாற்றம் செய்வதற்கான அமெரிக்க ஜனாதிபதியின் பரிந்துரையை கண்டித்திருக்கின்றது. இது போர்க்குற்றங்களை ஊக்குவிப்பதாக கூறியிருக்கிறது. கடந்த வாரம் போர் நிறுத்தம் வரை ஹமாசுடன் இணைந்து இஸ்ரேலுடன் போரிட்ட குழு டொனால்டு ட்ரம்பினுடைய யோசனை வருத்தத்திற்கு உரியது அப்படின்னு சொல்லி விவரித்திருக்கின்ற அதேவேளை அவரது முன்மொழிவு போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை ஊக்குவிக்கின்ற கட்டமைப்பிற்குள் அடங்கும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றது. ட்ரம்பினுடைய அறிக்கை தீவிர சியோனிச வலதுசாரிகளினுடைய மிக மோசமான நிகழ்ச்சி நிரலுக்கும் பாலஸ்தீன மக்களின் இருப்பு, அவர்களின் விருப்பம் மற்றும் அவர்களினுடைய உரிமைகளை மறுக்கின்ற கொள்கையின் தொடர்ச்சியாகவும் இருக்கிறது என்று கூறியதோடு ட்ரம்பினுடைய திட்டத்தை நிராகரிக்க எகிப்திற்கும் ஜோர்டானுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசா போர் நிறுத்தத்தை மீறும் ஹமாஸ் கதையளக்கும் இஸ்ரேல் ராணுவம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் இரண்டு முறை மீறியதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டியிருக்கிறது. மத்தியஸ்தர்களின் முயற்சியின் பேரில் ஏற்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என இஸ்ரேல் தரப்பில் பலத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேலும் ஹமாஸும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. பணைய கைதிகளின் இரண்டாம் கட்ட இடமாற்று நடவடிக்கையின் போது ஹமாஸ் இரண்டு முறை மீறல்களை செய்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் எதிர்பார்த்தபடி சனிக்கிழமையன்று விடுவிக்க திட்டமிடப்பட்டிருந்த அர்பல் யெஹூட் என்ற சிவிலியன் கைதி விடுவிக்கப்படவில்லை. மேலும் அனைத்து பணைய கைதிகளினுடைய நிலைகளின் விரிவான பட்டியல் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் வழங்கவில்லை அப்படின்னு சொல்லி பிரதமர் netanyahu அலுவலகத்தில் இருந்து ஒரு அறிக்கை தெரிவித்திருக்கிறது. காசாவின் போரினால் பாதிக்கப்பட்ட வடபகுதிக்கு பாலஸ்தீனர்கள் திரும்புவதை தடுத்து நிறுத்துவதன் மூலம் போர் நிறுத்த விதிமுறைகளை அமுல்படுத்துவதில் இஸ்ரேல் காலதாமதம் செய்வதாக ஹமாஸ் தனது பங்கிற்கு குற்றம் சாட்டியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நடுவானில் ஏற்பட்ட குழப்பம், அலறிய இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பயணிகள் அவசர தரையிறக்கம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லாகோஸில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. சமீப காலங்களாக தொடர்ச்சியாக நிகழ்கின்ற விமான விபத்து காரணமாக விமானத்தில் பயணிக்கின்ற பயணிகளினுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்நிலையில் நைஜீரியாவின் லாகோஸில் இருந்து வாஷிங்டன் டிசிக்கு பயணித்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முர்தலா முகமது சர்வதேச விமான நிலையத்தில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பயணிகள் மற்றும் பதினோரு குழு உறுப்பினர்களுடன் பயணித்த போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் விமானத்தில் திடீரென கேபின் அழுத்தம் குறைந்தது. இதனால் பல முறை திடீரென உயரம் குறைந்தது.
இதனால் பயணிகள் மத்தியில் அச்சம் மற்றும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நைஜீரியா கூட்டாட்சி விமான நிலைய ஆணையம் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதாகவும், ஆனால் நான்கு பயணிகள் மற்றும் இரு குழு உறுப்பினர்கள் கடுமையான காயங்களுடனும் இருபத்தி ஏழு பயணிகள் மற்றும் ஐந்து குழு உறுப்பினர்கள் லேசான காயங்களுடன் இருப்பதாகவும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மேலும் அவசர சேவைகள் விரைவாக செயல்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி மருத்துவ உதவி வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த வீடியோ காட்சிகள் விமானத்திற்குள் நிலவிய குழப்பத்தை தெளிவாக காட்டுகிறது. கேபின் அழுத்த இழப்பு மற்றும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட அவசர தரையிறக்கத்திற்கு வழிவகுத்த தொழில்நுட்ப கோளாறின் காரணம் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யுனைடெட் ஏர்லைன்ஸ் அதிகாரிகளுடன் முழு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து பயணிகளுக்கும் உதவி செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக லண்டனுக்கு வரும் பேராபத்து வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. பிரித்தானியாவின் பல கடலோர நகரங்கள் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் நீரில் மூழ்கும் ஆபத்தில் இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் விளைவுகளால் பிரித்தானியாவின் புகழ்பெற்ற கடலோர பகுதிகள் மிகவும் பாதிக்கப்படும் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த பாதிப்பு ஏற்படக்கூடிய முக்கிய காரணமாக புவி வெப்பமடைதல் மற்றும் கடல் மட்ட உயர்வு குறிப்பிடப்படுகிறது. மேலும் கிளைமேட் சென்ட்ரல் என்ற ஆய்வுக்குழுவின் கணிப்புகளின்படி பிரித்தானியாவின் பல பிரதேசங்கள் கடல் மட்ட உயர்வால் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் முழுமையாக நீரில் மூழ்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக லின்ஹான்சைர் மற்றும் நார்போக் கடலோரங்கள் முழுமையாக நீரில் மூழ்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீர்ப்பெருக்கம் எங்கு மிக அதிகமாக இருக்கும் என கணக்கிடும் போது லண்டனின் தேம்ஸ் நதிக்கரைகள் கடல் மட்ட உயர்வால் சர்ஃபிடன், கேனரி வார்ஃப், வெஸ்ட்மின்ஸ்டர் போன்ற பகுதிகள் நீரில் மூழ்கக்கூடும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.